வணக்கம் சார், 160 டிப்போ இக்காடுத்தாங்கல் சார். என் பேர் வந்து கார்த்திக் சார். நான் வந்து பேங்க் அவுட் வந்து ஆப்ரேட்டர் சார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மனித கழிவுகளை நம்ம மனிதர்களே அல்லனால பல உயிர்கள் சேதம் ஏற்பட்டது சார். இப்போ அந்த அவலங்கள் மாறி இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து இந்த மிஷின் robot இறக்கியிருக்காங்க சார். இந்த robot ல பார்த்தீங்கன்னா 4 கேமராவோட வந்திருக்கு சார். 4 கேமரா ஸ்க்ரீன் மேலே வந்திருக்கு சார். இப்போ எங்களை ஆப்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 13 மீட்டர் வரை உள்ளே போகுது. உள்ளே போயிட்டு 4 வியூலையும் நமக்கு வந்து கேமரா மூலியமா மேலே பார்த்துட்டு நமக்கு எங்கெங்க டஸ்ட் இருக்கோ நம்ம கேமரா மூலியமா நம்ம பார்த்து எடுத்துடலாம் சார். ரொம்ப சுத்தமாகவும் பண்ணிட்டு வந்துடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம அள்ளிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடியே கேமரா மூலியமா அள்ளுறதுனால நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கு. வேறங்களும் நமக்கு சீக்கிரமா அள்ள வேண்டியதா இருக்கு. 5 பேர் 6 பேர் செஞ்ச வேலையை இப்போ 2 பேர் சேர்ந்து வேலை செஞ்சு முடிக்கிறோம் சார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியெல்லாம் ரொம்ப பயப்பாங்க வேலைக்கு போகிறது. இப்போ தைரியமா ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க சார்.
பார்த்தீங்கன்னா முதல் மழை காலத்துல வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது, எல்லா இடத்துலையும் drainage அடைச்சிடும். இப்போ எப்படி இதை வச்சு எப்படி கண்டுபிடிக்கும்?
கண்டிப்பாக சார். இப்போ வந்து சென்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 மிஷின் நமக்கு அலர்ட் பண்ணியிருக்காங்க சார். ஒன்று ஈக்கத்தாங்கல், இன்னொன்று வந்து அடையாறு 168, இன்னொன்று வந்து கொளத்தூர், இன்னொன்று வந்து திருவிக நகர் இறக்கிறாங்க சார். இப்போ இது மேல் மேலும் நமக்கு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து நாங்கள் கொடுக்குறதுனால எங்களுக்கு நல்லா இருக்குது சார் இந்த மிஷினு. இது மேலும் இறக்கி நம்ம சென்னை இன்னமும் வந்து தூர் வாரி நம்ம மழை காலங்கள்லேருந்து தப்பிச்சுக்கலாம்.
இப்போலாம் முதல்ல பார்த்தீங்கன்னா கையில் எழுற அவ்வளோ தான் இருந்துச்சு. இப்போ இதனால வந்து அது எப்படி மாறி இருக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். கையில் அள்ளுறதா சார். இதில் வந்து மிஷினில் பார்த்தீங்கன்னா கேஷ் மேலே எவ்வளோ உள்ளே இருக்குங்கிறதே நம்ம இங்கேருந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க சொல்லிடுறோம் சார். அலாரம் அடிச்சிடும் மேலே. அது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு தான் நாங்களே வந்து அந்த மிஷின் மேலே ஏறுவோம். உள்ள மிஷின் robot உள்ளே போயிடுச்சுனாலே எங்களுக்கு எவ்வளோ உள்ள கேஷ் இருக்குது, நாங்கள் எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்குங்கிறத வந்து விஷவாயு உள்ளே இருக்கும் சார்.
இந்த விசவாயு சொல்றீங்க.
அதை மென்ஷன் பண்ணி நம்ம மேலே எல்லா ஆப்ஷன் எவ்வளோ கியூவில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறோம் சார். உள்ளே எவ்வளோ டஸ்ட் இருக்குங்கிறத நம்ம அது பண்ணிக்கலாம் சார். பார்த்து நம்ம சுத்தமாக அள்ளிட்டு போயிடலாம் சார்.
இதனால வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கும்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்ம பண்ணியிருக்காங்க சார். ரொம்ப உயிர் சேதம் ஏற்பட்டது.
முதல்ல அந்த வாயு தெரியாமல் அந்த உயிர்
இப்போ அதுக்கான எந்த உயிர் சேதம் ஏற்படாது.
இப்போ இது வந்தனால
இனிமேல் வர்ற லேபர்ஸ்களுக்கும் நல்ல சேஃப்டியாக இருக்கும் சார்.
இப்போ இந்த மாதிரி எது போல கொண்டு வர போகிறாங்க.
இல்லை சார், இப்போ வந்து 3 இறக்கியிருக்காங்க சார். நாங்கள் வந்து இதுக்கு ட்ரைனிங் எடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார். இன்னும் வந்து கவர்மெண்ட்ல மூலியமாக நிறைய மிஷின் இறக்குங்கிறது என்னோட விருப்பம் சார்.
இப்போ இப்போ மனிதர் பார்க்குறது இதுக்கு எவ்வளோ நேரம் வித்தியாசம் இருக்கும்?
ஆனால் மனிதர்கள் பார்த்தாங்கன்னா ஒரு நாள் ஒரு மேனுவல் எடுக்க ஒரு நாளோட ஆகும் சார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் 1/4 மணி நேரம் எவ்வளோ வேல்வு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஃபுல்லாக நின்று ஃபில் பண்ணிட்டு தான் போவோம் நாங்கள்.
ஹேண்டில் பண்ணுறதுக்குல எப்படி இருக்கும்?
ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது.
இப்போ கையில் எதுவுமே தொட தேவையில்லை.
எதையுமே தொட தேவை கிடையாது. எல்லாமே வந்து மிஷின் ஆப்ரேஷன் மூலியமாக பண்ணிட்டு இருக்கோம்.
இது வந்து உங்களுக்கு கிடைத்த
ஆமாம், எங்களுக்கு வந்து ரொம்ப கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி. நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.